அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் மாற்றம் உன் கையில் இலவச ஆன்லைன் yoga வகுப்புல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நீங்க எங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா எங்களோட முந்தைய வீடியோஸை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த நாள் மூன்று தூக்கம் எனும் மாய உலகம் வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் ரஞ்சனி, yoga ஆசிரியர், ஆத்மிக் யோகாவிலிருந்து. நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், உங்கள் உடம்புக்கு நீங்கள் பலவிதமான இன்புட்ஸ், அதாவது உள்ளீடு கொடுக்குறீங்க, அதிலிருந்து உங்களுக்கு பலவிதமான வெளியீடு கிடைக்குதுன்னு. உணவு நம்ம கொடுக்குற முக்கியமான ஒரு உள்ளீடு, அதுக்கு அடுத்த உள்ளீடுன்றது தூக்கம். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில மூணுல ஒரு பங்கை தூக்கத்துக்கு செலவிடுறோம். தூக்கம்ன்றது நம்மளோட உடம்பையும் மனசையும் புதுப்பிக்க ஒரு முக்கியமான நேரமாக அமையுது. தூக்கத்தோட முக்கியத்துவத்தை உங்க எல்லாருக்கும் நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. Circadian rhythm நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு கடிகாரம். இது சில ஹார்மோன்ஸை சுரக்க வச்சு நம்மளோட தூக்கத்தை கட்டுப்படுத்துது. நம்ம தூக்கமும் கார்டிசால்ன்ற ஒரு ஹார்மோனை சுரக்க வச்சு நம்மளை காலையில சுறுசுறுப்பா இருக்க உதவுது. நம்ம உடம்புக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக்கக்கூடிய சக்தியை கொடுக்கிற மனித வளர்ச்சிக்கான ஹார்மோனையும் சரியான தூக்கத்தால மட்டுமே கொடுக்க முடியும். இதை சரியா சொல்லணும்னா, தூக்கத்தை நீங்க கெடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்க ஹார்மோன்ஸை பாதிக்கும். அந்த ஹார்மோன்ஸ் மறுபடியும் உங்க தூக்கத்தை பாதிக்கும். தூக்கம் வராம நீங்க கஷ்டப்படுவீங்க. இது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நிறைய பேருக்கு ஹார்மோன் குறைபாடுகள்ல வர வியாதிகள் தான் அதிகம். தைராய்டு, மாதவிலக்குல வர பிரச்சனைகள், குழந்தையின்மை, உடல் எடை அதிகமாறதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நேற்று எப்படி வீடியோல உங்களோட சாப்பாட்டை சூரியன் இருக்கிறப்ப வச்சுக்கோங்கன்னு சொன்னனோ, அதே மாதிரி உங்க தூக்கத்தை சூரியன் இல்லாதப்ப வச்சுக்கோங்க, அதாவது இரவு நேரத்துல. நம்மளோட உடம்பு வெளிச்சம் இல்லாத தன்மையை கண்டுபிடிச்சு சில ஹார்மோன்ஸை உருவாக்கி நம்மளை தூங்க வைக்கும். இப்போ இருக்கிற காலத்துல நம்ம தூங்க போற நேரம் வரைக்கும் டிவி, மொபைல், லேப்டாப்னு வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஹார்மோன்ஸ் உருவாறது தடுக்கப்பட்டு நம்மளோட தூக்கம் கெடுக்கப்படும். இந்த தூக்கம் கெடுக்கப்படுறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகுது. நம்ம உடம்புல எத்தகைய நோய்கள் இருந்தாலும் அது தனக்கு தானே சரி பண்ணிக்கிற நேரம் நம்ம தூங்குற நேரம் தான். அதனால வழக்கமான தூங்குறதுக்குன்னு ஒரு பயிற்சியை நீங்க கடைபிடிக்கணும். அதுதான் உங்களோட உடல்லையும் மனதிலையும் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க உதவ போகுது. நடுராத்திரி உட்காந்து படம் பார்க்கறதாலையும் இரவு பணியில ஈடுபடுறதுனாலையும் நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஏற்படுற பிரச்சனைகளை பத்தி பேசணும்னா பேசிட்டே போகலாம். ஆனா இங்க நான் பேச போறது உங்களுக்கு எப்படி ஒரு வழக்கமான தூக்க பயிற்சியை உருவாக்கிக்கிறதுன்றதுக்கான சில குறிப்புகள் தான்.
முதல் விஷயம், தூங்கி எழுந்திருக்கிறதுக்கு எப்படி நீங்கள் அலாரம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி தூங்க போகிறதுக்கும் ஒரு அலாரம் வைங்க. எடுத்துக்காட்டுக்கு பத்து மணிக்கு தூங்க போறீங்கன்னா ஒம்பது மணிக்கு ஒரு அலாரம் வைங்க. அந்த அலாரம் அடிச்சதுலேருந்து டிவி, மொபைல், லேப்டாப் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட ஆரோக்கிய வாழ்விற்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய முதல் படியாக இருக்க போகுது. இந்த நேரத்தில் ரொம்ப கடுமையான வேலைகளை, மூளைக்கு நிறைய வேலை கொடுக்குறமான வேலைகளை செய்யாதீங்க. அமைதியான, லகுவான, மிதமான வேலைகளை இந்த நேரத்தில் செய்யுங்க. தியானம் பண்ணலாம், உங்கள் குழந்தைங்களோட விளையாடலாம், புத்தகம் படிக்கலாம். இந்த மாதிரி குறிப்பிட்ட வேலைகளை மட்டும் இந்த ஒரு மணி நேரத்தில் செய்யுங்க. அதுவும் குறைந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்தை செலவு விடுங்க. முக்கியமான விஷயம், தினம் தினம் ஒரே நேரத்தில் படுக்கைக்கு போங்க. அதே மாதிரி காலையில் எழுந்திருக்கிற நேரமாக ஒரே நேரமாக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நேரத்துக்கு தூங்க போய் ஒரு ஒரு நேரத்துக்கு எழுந்திருச்சிங்கன்னா உங்களோட circadian rythm பாதிக்கப்படும். காலையில் கரெக்டாக எழுந்திருக்க கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா இங்கே லிங்க் பண்ணியிருக்க வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஸ்னூஸ் பண்ணாமல் நீங்கள் எழுந்திருப்பீங்க. அடுத்து யோகாவில் இருக்கிற ஒரு முக்கியமான நுட்பம் யோக நிதிரை. இது தூக்கத்தில் இருக்கிற அனைத்து பயன்களும் நம்மளுக்கு கிடைக்க உதவுது, அதுவும் குறுகிய நேரத்தில். இந்த யோக நிதிரையை நீங்கள் ஒன்று மனப்பாடம் பண்ணிக்கிட்டு உங்கள் மனசில் ஓட விட்டுக்கிட்டே நீங்கள் படுக்கலாம். இல்லை ஆரம்ப காலத்தில் அந்த ஆடியோவை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தினமும் இதை கேட்டுக்கிட்டே தூங்கலாம். மூணு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கத்தில் கிடைக்கிற ஒரு சக்தியை முப்பது நிமிஷம் யோக நித்ரா கொடுக்கும். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம இந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சி முடிகிற வரைக்கும் இந்த யோக நிதிரையை கேட்டுக்கிட்டே தூங்குங்க. தூக்கம் சம்பந்தமான உபாதைகள் எது இருந்தாலும் மாலை நேரத்தில் கண்டிப்பாக moon salutation பயிற்சி செய்யுங்க. இல்லைன்னா சில யோகாசனங்களும் நீங்கள் பயிற்சி செய்யலாம்.
இந்த வீடியோவை சுருக்கமாக சொல்கிறேன். தினமும் யோக நிதிரை கேட்டுகிட்டே தூங்குங்க. இரவு நேரத்தில் moon salutation பயிற்சி செய்யுங்க. தினமும் ஒரே நேரத்தில் தூங்க போங்க, ஒரே நேரத்தில் காலையில் எழுந்துறீங்க. உங்களுக்குன்னு ஒரு பெட் டைம் ருட்டீனை செட் பண்ணிக்கோங்க. இரவு நேரத்தில் கண்டிப்பாக டிவி, ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. எங்களை நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து உங்களோட ஆரோக்கியம் சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் என்கிட்ட டைரெக்டாக கேளுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உற்றார் உறவினருக்கு கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் இந்த பலன்கள் போய் சேரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.